திண்டுக்கல் அருகே கத்தியை காட்டி மிரட்டி பணம் மற்றும் செல்போன் பறித்த வாலிபரை பிடிக்க சென்ற போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயற்சித்த போது வாலிபர் கீழே விழுந்து கால் எலும்பு முறிவு. திண்டுக்கல் பழனி பைபாஸ் பகுதியில் ராமசாமி என்பவர் இரவு தனது டீ கடையை முடித்துவிட்டு அப்பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது அங்கு வந்த திண்டுக்கல் கிழக்கு மீனாட்சி நாயக்கன்பட்டி பகுதியை சேர்ந்த சக்திவேல் மகன் முகேஷ்குமார் என்ற ரெட், வயது 22 என்பவர் கத்தியை காட்டி மிரட்டி கொலை மிரட்டல் விடுத்து உயிர் பயத்தை ஏற்படுத்தி ராமசாமி சட்டைப்பையில் வைத்திருந்த செல்போன் மற்றும் பணத்தை பறித்து சென்றதாக தாடிக்கொம்பு காவல் நிலையத்திற்கு ராமசாமி தகவல் தெரிவித்தார். உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திண்டுக்கல் தாடிக்கொம்பு காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் மற்றும் சார்பு ஆய்வாளர்கள் பிரபாகரன், சூரியகலா மற்றும் காவலர்கள் அப்பகுதியில் தீவிர விசாரணை மேற்கொண்டு பழனி பைபாஸ் பகுதியில் உள்ள ஒரு புதர் பகுதியில் பதுங்கியிருந்த முகேஷ்குமார் என்ற ரெட்டை போலீசார் பிடிக்க சென்றபோது போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயற்சி செய்து கீழே விழுந்து கால் எலும்பு முறிவு ஏற்பட்டது. போலீசார் குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டவர் என்று கூட பாராமல் மனிதாபிமான அடிப்படையில் முகேஷ்குமார் என்ற ரெட்டை மீட்டு சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இது குறித்து தாடிக்கொம்பு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.